அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கோட கார்த்திகை மாத ராசி பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னும், மிதுன ராசி மிருகசீரிஷம் மூணு நாலு பாதக்காரர்களோட சிறப்பு குணங்கள் என்ன அப்படின்னும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், இந்த மாத ராசி பலன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மையாக அமைஞ்சிருக்கா இல்லை தீமை நிறைந்ததாக இருக்குதா, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும், பரிகாரம் என்ன செய்யணும், குடும்ப ரீதியாக தொழில் ரீதியாக எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு, பழைய கடன் கஷ்டங்கள்லாம் தீரப்போகுதா அப்படின்னு சொல்லி விரிவாக வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசீரிஷம். இது செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். இது உடைப்பட்ட நட்சத்திரம். இதன் முதல் இரண்டு பாதங்கள் சுக்கிரனின் ராசியான ரிஷபத்திலும், மூன்று நான்காம் பாதங்கள் புதனின் ராசியான மிதுன ராசியிலும் இருக்கு. அதனால முதல் இரண்டு பாதங்களில் பிறக்கிறவங்க ரிஷப ராசிக்காரர்களாகவும், மூணு நாலு பாதங்களில் பிறக்கிறவங்க மிதுன ராசிக்காரர்களாகவும் இருப்பாங்க. மிருகம் என்றால் விலங்கு, சீரிஷம் என்றால் தலை என்று பொருள்படும். இதன் தமிழ் பெயர் மான் தலை என்பதாகும். இந்த நட்சத்திரத்தின் உருவம் மானின் தலையைப் போல தோற்றமளிக்கிறதால மிருகசீரிஷம்னு அழைக்கப்படுது. அழகிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் சுக்கிரனின் வீட்டிலும் புத்திசாலித்தனம் மிகுந்த புதனின் வீட்டிலும் இந்த நட்சத்திரம் சஞ்சரிக்கிறதால அழகும் நளினமும் கம்பீரமும் மதிநுட்பமும் மிகுந்தவங்களா இந்த நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இரத்தகரகனான செவ்வாயின் நட்சத்திரம் மிருகசீரிஷங்கிறதால அசாத்திய துணிவும் யாருக்கும் பயப்படாத குணமும் இருக்கும் இவங்களுக்கு. தன்னைத்தானே வழிநடத்தி கொள்ளும் திடமான நம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. எப்பொழுதும் பரபரப்பாக செயல்பட்டு கொண்டே இருப்பாங்க. யார் சொல்லுக்கும் கட்டுப்படாம சுய சிந்தனையோடு எடுக்கும் காரியங்களை செஞ்சு முடிப்பாங்க. அபார நினைவாற்றல் இருக்கும் இவங்களுக்கு. முன்கோபம் அதிகமாக இருந்தாலும் கூட மற்றவர்களிடம் தாழ்ந்து நடக்கும் பண்பு இருக்கு இவங்களுக்கு. தவறை கண்டா தயக்கமின்றி தட்டி கேட்கும் தைரியமும் இருக்கும். இவர்கள் மனசுல உள்ளதை பிறர் அறிந்து கொள்ள முடியவே முடியாது. சுய ரகசியங்களை காப்பாற்றுவாங்க இவங்க. பேச்சில் வல்லமை பெற்றவங்க இருந்தாலும் கூட பிறருக்கு பிடி கொடுக்க மாட்டாங்க. நண்பர்கள் வட்டாரம் அதிகம் இருக்கும் இவங்களுக்கு. அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கும் யோகசாலிகள் இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள். தன்னுடைய சுய சம்பாத்தியத்தை விட தந்தை வழி சம்பாத்தியத்தையும் சுகபோகத்தையும் அனுபவித்து சுகவாசியா இருப்பாங்க. ஒழுக்கத்துல சிறந்தவர்களா இருப்பாங்க. குல கௌரவம், சமுதாயம் அந்தஸ்து நிறைந்தவர்கள் இவங்க. உண்மையும் நேர்மையும் சத்தியத்தையும் கடைபிடிக்கிறவங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரர்களிடம் அதிக பாசம் வச்சிருப்பாங்க. அவர்களின் நல்லது கெட்டதுல அதிக சிரமம் எடுப்பாங்க. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்குறதுல ஆர்வம் கொண்டு இருப்பாங்க. இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் பழமையை நேசிக்கிறதோட நவீனத்தையும் விரும்புவாங்க. இளம் வயதிலேயே வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொள்ளணும்னு முடிவு செஞ்சு அதை செயல்படுத்தியும் காட்டுவாங்க.
சிறு வயசுலேயே ராகு திசை வருவதால கல்வியில அவ்வளவா இவங்களுக்கு ஆர்வம் இருக்காது. கல்வியை காட்டிலும் மற்றவற்றில் நாட்டம் அதிகம் இருக்கும் இவங்களுக்கு. சிலருக்கு கல்வியில தடை ஏற்படக்கூடும். கணக்கு, நிதித்துறை, கம்ப்யூட்டர், தாவரவியல், விலங்கியல், அரசியல், பொது மேலாண்மை, சட்டம் போன்ற துறைகளில் ஒன்றில் புகழ் பெறுவாங்க. ஒரு டிகிரி படிப்புக்கு உயர்கல்விக்கு வெளியூர் வெளிநாடு கூட செல்வாங்க. நல்ல தொழில் ஞானம் நிறைஞ்சவங்க, எந்த தொழிலையும் எளிதில் கற்றுக்கொள்ளும் திறமை நிறைஞ்சவங்க இந்த மிருகசீரிஷம் மூணு நாலு பாதக்காரர்கள். நல்ல ஆராய்ச்சி மனப்பான்மையும் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. மேலும் கார்த்திகை மாத ராசி பலன்படி மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு பலம் பெற்ற சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்கும் விதத்தில் இருக்கிறதால செல்வ நிலை உயரும், செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும், ஆரோக்கியம் சீராகும், தொழில் வளர்ச்சியில இருந்த இடையூறுகள் அகலப்போகுது. குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் குழந்தைகளால் வரும் பிரச்சனைகளை நீங்கள் சமாளிச்சிருவீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு சில நல்ல காரியங்கள்லாம் இப்பொழுது நிறைவேறுவதற்கான அறிகுறி தென்படுது. மாத தொடக்கத்துல குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே தனஸ்தானம் வலுவடையுது. ஆனா அவர் கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் வக்கரம் பெறுகிறார். எனவே வருமானம் தட்டுப்பாடுகளும் வரலாம். திசா புத்தி பலம் இழந்திருக்கிறதால கடன் கைமாறு வாங்கும் சூழல் உருவாகலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் நல்ல பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டு சாதாரண பொறுப்புக்கு மாற்றப்படலாம். குடும்பத்தில் பல பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லது. கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்றார். உங்க ராசிக்கு ஐந்து பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். பன்னெண்டுக்கு அதிபதி ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது சில நல்ல சம்பவங்கள் நடைபெறும். குறிப்பா உத்தியோகத்துல மாற்றங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு அது நடைபெற போகுது. புகழ் பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அது கை கூட போகுது. வழக்குகளில் திசை திருப்பம் ஏற்பட போகுது. பிள்ளைகளால எதிர்காலம் முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்க போகுது. அரசு வழி ஆதரவும் உங்களுக்கு உண்டாக போகுது. கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்துல வரும் இந்த நேரம் இடமாற்றம், ஊர் மாற்றம் வரலாம் உங்களுக்கு. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல நிறுவனங்கள் இருந்து அழைப்புகள்லாம் வரலாம். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள்லாம் ஒவ்வொன்றா அகலப்போகுது. இளைய சகோதரத்துடன் இணக்கம் ஏற்பட போகுது. கல்யாண முயற்சிகள்ல இருந்த தடையெல்லாம் அகலப்போகுது. பூமி விற்பனையில ஆர்வம் கட்ட போறீங்க. கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் வருகிறார். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்திற்கு அதிபதியானவர் புதன்.
அவர் ஆறாம் இடத்துக்கு வருவது யோகம்தான். நிறைந்த தனலாபம் தரக்கூடிய விதத்தில் சில வாய்ப்புகள்லாம் இல்லம் தேடி வரப்போகுது. புதிய நண்பர்கள்லாம் அறிமுகமாவாங்க. பிரபலமானவர்களின் பின்னணியில் சுபகாரியங்கள்லாம் நடைபெற போகுது. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள்லாம் வெற்றிகரமாக நிறைவேறப் போகுது. கல்விக்காகவும் கலை சம்பந்தமாகவும் எடுத்த முயற்சிகள்லாம் கைகூட போகுது. பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு நல்ல பொறுப்புகள்லாம் கிடைக்க போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரள போகுது. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உயர் பதவி உண்டாக போகுது. கலைஞர்களுக்கு நம்பிக்கைகள் பெருகும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு உண்டாக போகுது. பெண்களின் எண்ணங்கள் ஈடேறும். வருமானம் திருப்தி தரும் விதமாக அமையும். மேலும் உங்களுக்கு பண தேவையெல்லாம் பூர்த்தி செய்யும் நாட்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நவம்பர் பதினேழு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, டிசம்பர் ரெண்டு, மூணு, எட்டு, ஒன்பது. மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சை. அது மட்டும் இல்லை, மிதுன ராசிக்காரர்களுக்கு கடன் தீரும், பணவரவு உண்டாகும். நீண்ட நாட்களாக பணம் வரலையேன்னு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு அந்த நிலைமை மாறப்போகுது. நிலம் ஆவணங்கள் அருகில் உள்ள பிரச்சனைகள் போன்றவையெல்லாம் தீரும் யோகம் உண்டாக போகுது. வழக்குகளில் வெற்றிகள் ஏற்பட போகுது. எதிரிகள் விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள்லாம் கிடைக்க போகுது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் உண்டாக போகுது. அரசியல்வாதிகளுக்கு திடீரென நல்ல பதவிகள்லாம் கிடைக்க போகுது. குரு அதிசாரத்தில் இருக்கிறதால தொழில் அற்புதமாக இருக்கும். அடுத்தடுத்து முன்னேற்றம் ஏற்படும். தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு போன்ற நன்றாக இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லை. அற்புதமான ஜாக்பாட் உண்டாக போகுது. ஆச்சரியமான முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்கிறத தவிர்த்துட்டு நீங்கள் இருக்கிறது தான் நல்லது. கார்த்திகை மாதத்தில் ஒரு நாள் இரு நாள் அறுவை சிகிச்சை செய்து மீண்டும் தெம்பாக வரும் யோகம் ஏற்படும். கண், காது, மூக்கு, தொண்டையில் உள்ள பிரச்சனைகளை கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. என்ன விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகான்களை வழிபாடு செய்கிறது அற்புதமான யோகத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் அற்புதம் ஏற்பட போகுது. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், வியாபார மாற்றம் போன்ற அனைத்து வித நல்ல மாற்றங்களும் உண்டாகும். படிப்பில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. இனி இது போன்ற நிலைமைகள்லாம் பரிபூரணமாக நீங்க போகுது. நிலத்தில் பெரிய ஜாக்பாட் அடிக்கும் யோகம் உண்டாகும். வயிறு, கழிவு பாதை, மலக்குடல், ஏப்பம், முதுகு, மறைவு ஸ்தானம் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்கிறது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பரிகாரம் என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, கடன் குறையணும் அப்படின்னா தேக ஆரோக்கியத்தில் பலம் பெறணும் அப்படின்னு கோயிலுக்கு பழங்கள் வாங்கி கொடுக்கறது நன்மையை ஏற்படுத்தும். கடன் குறைய திங்கட்கிழமை தோறும் பச்சரிசி வாங்கி கொடுக்கறது நன்மை பயக்கும். இருபதாம் தேதிக்கு மேலே ராசி அதிபதி ஆறாம் வீட்டுக்கு வரதால கண்டிப்பாக உங்களுக்கு கடன் சார்ந்த, வேலை சார்ந்த பிரச்சனைகளை கொடுப்பார். ஒரு வேலை மாற்றத்தை கொடுப்பார். வேலையாட்கள் மூலமாக மனக்குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தாயின் ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் குறைபாடுகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
நாலு கூடையவர் ஆறாம் வீட்டில் இருக்கிறதால கடன் வாங்கி வீடு கட்டும் அமைப்பு ஏற்பட போகுது. மூணாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறாம் வீட்டுக்கு இருக்கிறதால சு முயற்சிகள்லாம் கைகூடும். அதிக முயற்சிகளை போட்டு வேலை செய்யக்கூடிய சூழலும் உண்டாக போகுது. அதுலேயும் அனுகூலமும் ஏற்பட போகுது. எதையும் சாதிக்கலாங்கிற தைரியம் ஏற்படும். ஐந்து பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் வீட்டிலேயே பத்தாம் வீட்டிலேயே இருக்கிறதால குலதெய்வம் உங்களுடன் பத்தாம் தேதி வரை நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் சாதகமாக இருந்து வழிநடத்தும் யோகம் ஏற்பட போகுது. பத்தாம் தேதி வரை குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தை ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி பெறும் யோகம் ஏற்பட போகுது. நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அலைச்சல்கள், பயணங்கள் இருந்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். பத்தாம் தேதிக்கு பிறகு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல, குடும்பம் ஒற்றுமை சார்ந்த விஷயங்களையும் கவனமாக இருக்கிறது நல்லது. செவ்வாய் உங்களுடைய லக்னத்திற்கும் ஏழாம் வீட்டிற்கும் வரப்போகிறார். எழுபது சதவீதம் நல்ல பலன்கள் கிடைக்கும். யோகம் உண்டாகுது. வேலை, பணம், லாபம் போன்ற விஷயங்கள்ல இருபதாம் தேதி வரை நல்லா இருக்கும். சனியும் வக்கர நிவர்த்தி ஆவதால முழுக்க முழுக்க நல்ல பலன்கள் கிடைக்கும் யோகம் உண்டாகுது. சனி ஜாதகத்துல வக்கரமா இருந்தா பன்னெண்டாம் தேதிக்குள்ள உங்களுடைய செலவுகளை செஞ்சு கொள்வது நல்லது. வக்கரமா இல்லை அப்படின்னா பன்னெண்டாம் தேதிக்கு மேல திடீர் வருமானம், திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், அப்பா மூலமான உதவிகள்லாம் கிடைக்கும். கடன் வாங்குறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மிருகசீரிஷம் மூணாம் நாலாம் பாதக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவேகத்தோடு செயல்பட்டு வெற்றி பெறும் உங்களுக்கு கார்த்திகை யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. டிசம்பர் ஆறு வரை தைரிய வீரியக்காரகனான செவ்வாய் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால எடுத்த வேலைகள்லாம் வெற்றியாகும். துணிச்சல், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மன்னிப்போம் மறப்போம் என்ற எதிரிக்கு கருணை காட்டிய நிலை மாறும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. புதிய முயற்சிகள்லாம் வெற்றியாகும். இழுபறியா இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். உடல் பாதிப்புகள்லாம் விலகும். நீண்ட நாள் கனவுகள்லாம் இந்த மாதத்துல நனவாக போகுது. நவம்பர் இருபத்தி ஏழு வரை சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதால பொருளாதார நிலை உயரும். பொன் பொருள் சேரும். சிலர் புதிய வாகனம் வாங்குவாங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் விலகி நிம்மதி ஏற்பட போகுது. டிசம்பர் ஆறு முதல் ராசிநாதன் புதன் சஞ்சாரம் சஞ் சாதகமாக இருக்கிறதால வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்க போகுது. புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகப் போகுது. மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு இருந்த நெருக்கடிகள்லாம் விலகப் போகுது. சந்திராஷ்டமம் நவம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. அதிர்ஷ்டம் நாள் நவம்பர் பதினெட்டு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு, டிசம்பர் ஐந்து ஒன்பது பதினாலு. பரிகாரமாக நீங்கள் நன்மை தருவாரை வழிபட வாழ்க்கையில் நன்மை உண்டாகும். மேலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகுது. பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் சனியும் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறதால அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. கடந்த மாதத்துல இருந்த நெருக்கடிகள்லாம் விலக போகுது.
நஷ்டத்தில் இயங்கிய தொழிலெல்லாம் லாபம் தரப்போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வம்பு வழக்கு என்றிருந்த நிலைகள்லாம் மாறப்போகுது. உங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டவங்களுக்கெல்லாம் தேடி வந்து சமாதானம் பேச போகிறாங்க. என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயந்துகிட்டு இருந்தவங்க வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க போகுது. அரசு வழி முயற்சிகள்லாம் வெற்றியாகும். ரியல் எஸ்டேட், உணவகம், மருந்து, கெமிக்கல், டிரான்ஸ்போர்ட், செங்கல், விவசாய உற்பத்தி பொருட்கள் வியாபாரம் முன்னேற்றம் பெறப்போகுது. வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரப்போகுது. புதிய முயற்சிகள் வெற்றியாகும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு கிடைக்க போகுது. சுயதொழில் செய்கிறவங்களுக்கு பணியாளர்களின் ஆதரவு கிடைக்க போகுது. சிலருக்கு மருந்து மாத்திரை என்று இருந்த நிலைகள்லாம் மாறி உடல்நிலை சீராக போகுது. ராசிநாதன் புதன் டிசம்பர் ஆறு முதல் முன்னேற்றத்தை தருவார். பொருளாதார நிலையை உயர்த்துவார். நீண்ட நாள் விருப்பத்தை நிறைவேற்ற போறாரு. நெருக்கடியிலிருந்து விடுபட போறீங்க நீங்க. உறவினர் மத்தியில செல்வாக்காக நடைபோட வைப்பார். மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறையை உண்டாக்குவார். சந்திராஷ்டமம் நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்ட நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, டிசம்பர் நாலு, ஐந்து, பதிமூணு, பதினாலு. பரிகாரமாக நீங்கள் காளியை வழிபட வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள்லாம் விலகும். புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதக்காரர்களுக்கு அறிவாற்றலும் பிறருக்கு வழிகாட்டும் திறனும் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் கார்த்திகை மாதம் நன்மையான மாதமாக இருக்க போகுது. குடும்பம் வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு நவம்பர் பதினெட்டு முதல் வக்கரமடைகிறதால இதற்கு முன் அவர் சஞ்சரித்த உங்கள் ராசிக்குரிய பலன்களையே இப்போது வழங்குவார். ஒரு பக்கம் உழைப்பு, மறுபக்கம் வருமானம் என்ற நிலை ஏற்பட போகுது. புதிய சொத்துக்கள் சேரப்போகுது. குடும்பத்தில் நன்மை உண்டாக போகுது. கணவன் மனைவிக்குள்ள இருந்த விரிசல்கள்லாம் விலக போகுது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். வியாபாரம், தொழில் லாபம் அதிகரிக்கும் வகையில சில மாற்றங்கள்லாம் செய்ய போறீங்க நீங்க. மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானாதிபதியான சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால உங்கள் செல்வாக்கு மேலும் உயரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அரசு வழி முயற்சிகள்லாம் சாதகமாக முடிய போகுது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். தொண்டர்களின் பலம் அதிகரிக்கும். ஆறாம் அதிபதியான செவ்வாயும் டிசம்பர் ஆறு வரை ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பெறுவதும், டிசம்பர் ஆறாம் முதல் புத ஆதித்ய யோகம் உண்டாவதும் உங்கள் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகுது. பொன் பொருள் வாகனம் என்ற கனவு நனவாக போகுது. தொழில் ரீதியாக ஏற்பட்ட போட்டி தொல்லைகள்லாம் விலக போகுது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். இழுபறியாக இருந்த வேலைகள்லாம் முடிவுக்கு வரும். நோய் நொடி மாறும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கையில பணம் புரளும். நவம்பர் இருபத்தி ஏழு வரை சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதால உங்களின் சிறப்பு வெளிப்பட போகுது. எடுத்த வேலைகள்லாம் வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திட்டமிட்ட வேலைகள்லாம் நடந்தேறும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாக போகுது.
சந்திராஷ்டமம் நவம்பர் இருபத்தி ஏழு. அதிர்ஷ்ட நாட்கள் நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, முப்பது, டிசம்பர் மூணு, ஐந்து, பன்னெண்டு, பதினாலு. பரிகாரமாக நீங்கள் சிவனை வழிபட புதிய முயற்சிகள்லாம் வெற்றியாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.